ஸ்ரீ கருணையானந்தர் வேதாந்த பாஸ்கரன். இவ்வுலகிற் காண பெற்றவை எல்லாம் அழிய பெற்றவை என்றும் தான் வேறு கடவுள் வேறாய் பாவித்து வழிபடும் தவமானது கைகூடாதென்றும் தனது யதார்த்த சொரூபத்தையே ஈசனாக பாவிக்க வேண்டும் என்றும் நிராசையாய் உபதேசிப்பார்கள். சற்சீடர்களுக்கு உபதேசம் செய்ய தகுந்த ஞானாசிரியர் மாசில்லாத மனமுடையவராய் இருக்க வேண்டும். மனம் கலங்க மிகமாகாத வரையில் அவரால் போதிக்கப்படும் உபதேசத்தால் ஞானோதயமாவது துர்லபம். வானத்தில் சஞ்சரிக்கா நின்ற புழுவை குளவியானது எடுத்து வந்து தனது பஞ்சத்திர அடைத்து அந்த புழுவை தனது ரூபத்தை அடையும்படி செய்வது போலவும், ஆமையானது கரைக்கு புறம்பாக முட்டையிட்டு தான் நீருக்குள்ளிருந்து கொண்டு முட்டைகளை நினைந்து கொண்டிருக்க முட்டையானது ஆமையினது வடிவத்தை அடைவது போலவும், கோழியானது முட்டையிட்டு அவைகளை தன் வயிற்றோடு அணைத்து கொண்டிருக்க வெப்பம் அதிகரித்து குஞ்சுகளாவது போலவும், ஜலத்தில் சஞ்சரிக்கா நின்ற மச்சங்கள் தன் கருவை தண்ணீரில் பீச்சிவிட்டு அதை தன் வடிவத்தை அடைய வேண்டும் என கண்களார் கூர்மையாக பார்த்தவுடன் அவை மீன் குஞ்சுகளாக மாறுவது போலவும், ஊசி காந்தமானது சமீபத்தில் இருக்கும் இரும்பு துண்டுகளை தன்னிடம் வரவழைத்துக் கொள்வது போலவும், தன்னை அடுத்து தொண்டு புரிந்த மாணவன் மீது சத்குரு மூர்த்தியானவர் கிருபா நோக்கம் பாலித்து மானத நயன பரிஷ தீட்சைகள் செய்து தன்னுடைய அருட்சக்தியிற் சிறிது உதவி சுடர் விளக்காயினும் தூண்டுகோள் வேண்டும் என்பதற்கிணங்க சீடனிடத்து உள்ள இயற்கையான சக்தியை தூண்டி உபகாரம் செய்ய வேண்டும். அப்படி செய்பவரே சிறந்த கனிந்த ஞானாசிரியர். ஞானாசிரியர் சீடனிடத்தில் எவ்வித பிரயோஜனத்தையும் கருதாமல் நிராசையாய் போதிக்க வேண்டும். சீடனுடைய உடல், பொருள், ஆவி மூன்றும் ஆசிரியருக்கு சொந்தமாயினும் அவற்றால் செய்யப்படும் தொழிலை சீடனுடைய மனதை சோதிக்கும் பொருட்டு அவசியமானால் செய்ய வேண்டுமே அன்றி சொந்த பிரயோஜனத்திற்கு நடத்தப்படாது. புகழுக்காகவோ பணத்திற்காகவோ உபதேசிக்காமல் கிருபா நோக்கம் ஒன்றினாலேயே உபதேசிக்க வேண்டும். சுருதியின் முடிவை தெற்றென உணர்ந்து மனமாசு நீங்கி காம குரோதாதிகளை வென்று நிர்ச்சலனமாய் இருப்பவர் எவரோ அவரே தன்னையும் தலைவனாகிய கடவுளையும் நன்கறிந்தவர். அவரே மாணாக்கனுக்கு பரம கருணாநிதியாகிய கடவுளின் சொரூபத்தை காட்ட வல்லவர். மேற்கூறி வந்த குண குறிகள் ஆசிரியரிடத்தில் உளவாயின் அவரால் சீடனுக்கு யாதோர் அபாயகமும் இல்லை. அவ்வாறல்லாத ஆசிரியரிடம் உபதேசம் பெறுவதில் நன்மை உண்டாகாவிட்டாலும் தீமை உண்டாவது திண்ணம். ஞானம் என்னும் வீட்டிற்கு சரியை, கிரியை, யோகம் என்னும் மூன்று முதன்மையான படிகள் உண்டு. அப்படிகள் ஒவ்வொன்றிற்கும் உட்படிகள் 4 படிகள் வீதம் உண்டு.
அவை சரியை, சரியையர் சரியை, சரியையர் கிரியை, கிரியையில் யோகம், சரியையில் ஞானம் என 4 படிகள். கிரியை, கிரியையர் சரியை, கிரியையர் கிரியை, கிரியையில் யோகம், கிரியையில் ஞானம் என 4 படிகள். யோகம், யோகத்திற் சரியை, யோகத்திற்கிரியை, யோகத்தில் யோகம், யோகத்தில் ஞானம் என 4 படிகள். ஞானம், ஞானத்தில் சரியை, ஞானத்தில் கிரியை, ஞானத்தில் யோகம், ஞானத்தில் ஞானம் என 4 படிகள். பிராணாயாம யோகம். பிராணனை தன்வசப்படுத்தி ஆள்வதனால் சுவாச பந்தனத்திற்கு பிராணாயாமம் என வழங்கப்படுகிறது. இது பூரகம், கும்பகம், ரேசகம் என 3 வகை. பூரகம் வெளியிலுள்ள வாயுவை நாசித்வாரத்தின் வழியாக தன் உடலுக்குள் 16 மாத்திரை நேரம் வரையில் சரீர அசைவின்றி இழுத்து வாங்குவது. கும்பகம் உள்ளிழுக்கு இழுத்த வாயுவை வெளியில் விடாமல் 64 மாத்திரை நேரம் நிறுத்தி வைப்பது. ரேசகம் கும்பித்த உள்ளுக்கிழுத்த நிறுத்திய வாயுவை 32 மாத்திரை நேரம் மெல்ல மெல்ல வெளியில் விடுவது. முயற்சியின்றி சோம்பேறிகளாய் இருப்பவர்களுக்கு எந்த காரியமும் கைகூடாது. பாடுபட்டால் தானே பலனடைய முடியும். வேலை செய்தால் அல்லவா கூலி பெறலாம். உழுகிற நாளில் ஊருக்கு போய்விட்டு அறுக்கிற நாளில் அரிவாளோடு வந்தானாம் என்கிற முதுமொழிக்கு இணங்க வாய்ஞானம் பேசிவிட்டு கல்யாண சந்தடியில் தாலி கட்ட மறந்து விட்டது போல மனதை அடக்கி பிராணாயாம அபியாசத்தை செய்யாமல் சிந்தி போன ரசம் சிதறியோடுவது போல மனதை அலைய விட்டவருக்கு யாது பிரயோஜனமும் உண்டாகும். பட்டினத்து பிள்ளை கையொன்று செய்ய விழியொன்று நாட கருத்தொன்று அன்ன பொய்யொன்று வஞ்சர நாவொன்று பேச புலால் கமழு மெய்யொன்று சார செவியொன்று கேட்க விரும்புமியான் செய்கின்ற பூஜை எவ்வாறு உன் வாய் வினை தீர்த்தவனே. இதை விட்டு ஒருவர் நமக்கு தூக்கி கையில் கொடுப்பார் என்று எண்ணி பல பெயர்களிடத்தும் அலைந்து திரிவது பெரும்பாலும் நன்மையை தரத்தக்கதல்ல. பல மனிதர்களாலும் லகுவாக விவசாயம் செய்யா நின்ற சாமானிய நெற்பயிருக்கு நெல்மணிகளை காணாமலே 5-6 மாதம் வரையிற் பொறுமையோடு முயற்சி செய்கின்றார்கள். அங்ஙனமிருக்க எவராலும் செய்வதற்கரிய யோக ஞானம் என்னும் மோட்ச பயிரை விளைவேற்க கருதி அபியாசம் செய்பவர்கள் அந்த நிமிஷத்திலேயே பிரயோஜனம் கிடைக்கவில்லை என்று நினைத்து குருமூர்த்தி சொன்ன உண்மை நிலையையும் அசட்டை செய்யலாமா? ஒரு நாள் தச்சனுக்கும் அவன் கருவிகட்கும் சண்டையுண்டாயிற்று. அவன் தன் கருவிகளை பார்த்து, ரம்பமே நீ நன்றாய் அறுக்கவில்லை, வாஷியே நீ நன்றாய் செதுக்கவில்லை, இழைப்புலியே நீ நன்றாய் இழைக்கவில்லை, துரப்பணமே நீ நன்றாய் துளைக்கவில்லை என்று ஒவ்வொன்றையும் கடூரமாக நிந்தித்து துவைதான். அந்த நிந்தனையை பொறுக்க மாட்டாமல் ஆயுதங்களெல்லாம் ஒன்று சேர்ந்து தைரியம் கொண்டு தச்சனை நோக்கி, அடே மூடா, உன் வேலை உனக்கு நன்றாய் தெரியுமானால் நாங்களும் எங்கள் வேலையை செய்வாயாய் செய்வோம். குற்றம் உன்னிடத்திலேயே அல்லாமல் எங்களிடத்தில் கீஞ்சிற்றும் இல்லை என்றன. அதுபோல அவரவர்களுக்கு குரு சொன்ன மார்க்கத்தை ஸ்ரத்தையுடன் அபியாசித்து பார்க்காமல் குருவானவர் சரியான முக்தி நெறிப்படி உபதேசிக்கவில்லை என்று அவதூறு சொல்வதில் பயனொன்றும் இல்லை.
சுவாசமானது குறைவுபடாமல் பூரணமாய் இருப்பதற்காகவே யோகாபியாசர்கள் பிறருடன் பேசுதல், கடின வேலை, கோபம், அதிக நித்திரை, மனித சஞ்சாரம் முதலியவைகளை நீத்திருக்கின்றார்கள். சுவாச அபியாசம் முதிர்ச்சி அடைந்த பின்னர் சின்முத்திரையுடன் வடக்கு முகமாயிருந்து பத்மாசனமிட்டு தேற்றாங்கொட்டையின் சந்தனத்தினால் தெளிந்த நிர்மலமான சவத்தை போல் பிரபஞ்ச வாழ்க்கை நின்றும் தெளிந்த மனதை பிரபஞ்சத்தை பார்த்து கொண்டிருந்தும் மனதிற்கு பற்றாத அகக்கண்ணோடு புருவ மத்தியாகிய சிதா காச காயத்திற்கு பிறழாமல் நிறுத்தி சரீரத்தை அசவர இருத்தி இடை கண்டம் தலை கண் ஆகிய நான்கையும் சோர்வடையாமல் நிறுத்தி சந்திர சூரிய கலைகளின் வழியே சென்று திரும்புகிற சுவாசத்தை முன் சொல்லியிருக்கிற மாத்திரை அளவின்படி பூரக கும்பக ரேசகம் செய்து நடுநாடியாகிய சுழுமுனையர் செலுத்தி ஒப்புமையற்ற அம்ச காயத்ரி மந்திரத்தை ஜெபியாமல் ஜெபிக்க வேண்டும். ஆன்றோர்களால் இகழ்ந்துரைக்கப்பட்ட இம்மானிட சரீரமானது பரிசுத்தமடைந்து எல்லோர்களாலும் வியந்து பாராட்டத்தக்க அரும்பொருளாவது யாதனால் என்றால் ஆராய்ந்து உணருமிடத்து அன்பு என்னும் அரும்பெரும் செல்வத்தினால் என்பது செவ்வனே விளங்குகின்றது. ஆதரவில்லாத ஏழை எளியவர்களிடத்தில் எவ்வித பிரதி பிரயோஜனத்தையும் கருதாமல் மனம் இறங்கி அவர்கட்கு உணவு முதலியவைகளை கொடுத்து நாம் உபசரிக்கும் போது ஒரு வகையான உள்ள கிளர்ச்சி தோன்ற காண்கின்றோம். அது கல்வி, கேள்வி, சற்சங்க முதலிய நல்லொழுக்கங்களால் உண்டாகும் ஒரு அருமையான அன்பு என்னும் அறப்பொருள். தலையன்பானது ஒருவருக்கு திடீரென உண்டாவது அருமையானது பற்றி அவரவர் தாய், தந்தை, மனைவி, மக்கள், பந்து மித்திரர்கள் மூலமாய் இயற்கையிலேயே உண்டாகும் அன்பை இல்லற தர்மத்தின் வழியாக கடவுள் திருவடியை நாடி மெல்ல மெல்ல செல்வதற்காகவும் அன்பென்னும் பயிரை பூரணமாய் வளர்ப்பதற்காகவுமே நமது முன்னோர்கள் இன்றியமையாத இல்லற தர்மத்தை ஏற்படுத்தி இருக்கின்றார்கள். இது காரணம் பற்றியே ஔவை பிராட்டியாரும் இல்லறம் அல்லது நல்லறம் அன்று என கூறியுள்ளார். தலைமையான பேரன்பே ஓர் வடிவமாக வந்த ஸ்ரீ கண்ணப்ப நாயனார் சீகாளத்தி மலையில் எழுந்தருளியிருக்கும் ஸ்ரீ காளத்தியப்பரை தரிசித்த போது அப்பெருமானின் திருநேத்திரங்களிலிருந்து ரத்தம் பீறிட்டோடுவதைக் கண்டு ஆட்டுகின்ற கயிறு அற்ற பொழுது வீழ்ந்து விடுகின்ற நாடக பாவையை போன்று பதை பதைத்து நெடுநேரம் உள்ளுயிர் தலின்றி இறந்தவர் போல கிடந்து ஒருவாறு தெளிந்தெழுந்து பன்முறை தமது கையினால் உதிரத்தை துடைத்து மாறாததைக் கண்டு மீண்டும் விழுந்து புரண்டெழுந்து தமது முகமெல்லாம் உதிரஞ்சோரவும் மார்பு வீங்கவும் கைகளால் அறைந்து கொண்டும் தலை பிளந்து போகும் விதமாய் கற்களில் மோதி கொண்டும் எமது பெருமானுக்கு இத்தீங்கு விளைந்தது எனக்கு பகைவர்களாகிய வேடுவர்களாலோ அல்லது இம்மலையில் சஞ்சரிக்கும் கொடிய மிருகங்களினாலோ தெரியவில்லை. அப்பகையை காண்பேனாயின் கொல்லாமல் விடுவேனா என்று நெடுந்தூரம் ஓடி தேடியும் பகையை காணாமையால் மனம் வருந்தி மீண்டும் வந்து தோத்திரம் செய்யலாயினர். தோத்திரம் செய்து கண்ணினது புண்ணுக்கு மருந்து பிழிந்தார் சௌக்கியமாகிவிடுமென்று அடவி முழுவதும் திரிந்து கண்ட இலைகளை எல்லாம் பிடுங்கி ஓடி வந்து பிழிந்தும் குருதி நிற்காமையிற் கண்டு ஆவி சோர்ந்து இனி இதற்கு யான் என் செய்வேன் என்று நெடுநேரம் ஆலோசித்து ஊனுக்கு ஊனிடல் வேண்டும் என்னும் பழமொழி ஞாபகத்திற்கு வர உடனே தன் கண்ணை தன் கையிலிருந்த அம்பினால் தோண்டி இறைவர் கண்ணிலே அப்பினார். உடனே ரத்தம் நின்றுவிட்டதைக் கண்டு அடங்காத ஆனந்தம் என்னும் சந்தோஷ சாகரத்தில் மூழ்கி ஆனந்த நிர்த்தனம் ஆடினார். நான் செய்த பாக்கியமே பாக்கியம், நல்ல உபாயம் செய்தேன் என்று வியந்தார். அப்படி குதூகலம் அடைந்து கொண்டிருக்கும் வேளையில் இடக்கண்ணிலிருந்து ரத்தம் வடிய கண்டு அக்னி நரகத்தில் வீழ்ந்து நெடுங்காலம் துன்புற்று அதனின்றும் நீங்கி சொர்க்க இன்பத்தை அடையும் ஒருவன் மீண்டும் அந்நரகத்தில் வீழ்ந்து விட்டார் போல திண்ணனார் மகிழ்ச்சி மாறி கங்குகரை இல்லாத துயிர் கடலில் அழுந்தி ஏங்கி ஒருவாறு தெளிந்து மருந்தை கண்டுகொண்டேன், மருந்தை கண்டுகொண்டேன், அதாவது எனக்கு இன்னும் ஒரு கண் இருக்கிறது, ஆகையால் இதற்காக அஞ்ச மாட்டேன் என துணிந்து தன் கண்ணை தோண்டிய பின் இறைவர் கண் இன்னவிடத்தில் இருக்கிறது என்று தெரியும் பொருட்டு தன் ஒரு செருப்பு காலை பெருமான் கண்ணின் அருகே ஊன்றி கொண்டு அம்பை தனது கண்ணிலே வைத்தார். கிருபா சமுத்திரராகிய பெருமான் அதை சகித்தற்க இயலாதவராகி கண்ணப்ப நிற்க என்று 3 முறை வெகு துரிதமாக சொல்லி அவர் கையை பிடித்து கொண்டார். ஸ்ரீ மணிவாசக பெருமான் தமது திருவாசகத்துள் கண்ணப்ப நொப்பதோர் அன்பின்மை கண்டபின் என்னப்ப நொன்னி அன்றியும் கண்ணப்ப நொப்பதோர் அன்பதனை கண்ணப்பர் தாமறிதல் காலத்தியாதரில் அல்ல தும் அறியும் அன்பன்றது எனவும் வியந்து கூறியிருக்கின்றார்கள். கண்ணப்ப நொக்குமோ அன்பு என்று கூற வேண்டியதிருக்க அவ்விதம் கூறாமல் கண்ணப்ப நொப்பதோர் அன்பு என்று கூறி வியந்ததார் கண்ணப்பன் வேறு அன்பு வேறு என்னும் விகற்பமின்றி கண்ணப்பரே அன்பு, அன்பே கண்ணப்பர் என்று நன்கு விளங்குகின்றது. இத்தகைய பேரன்பின் வடிவமாய் அவதரித்த மகா அனுபவர்கட்கே கடவுள் திருவடி எளிதிற் கிடைக்கும் அல்லாது விடயாதிகளில் இச்சைப்பட்டு உழல்பவர்கட்கு யாது பிரயோஜனமும் உண்டாகும். அன்பில்லாதவன் முதலேழு வள்ளல்களைப் போன்று எவ்வளவு பெரிய தியாகம் கொடுத்தாலும் அஃது பொருளுக்கு அழிவும் சரீர பிரயாசையுமே அன்றி உண்மையான தர்மமாகாது. அன்புள்ளவன் ஓர் அணுவளவு தர்மம் செய்யினும் அஃது தர்மங்கட்கெல்லாம் முதன்மை பெற்று புண்ணியத்தை வளர்க்கும்.
இது பற்றி ஔவை பிராட்டியார் காண கண் கூசுதே, கையெடுக்க காணுதே, மானொக்க வாய் திறக்க மாட்டேதே, வீணுக்கண் என்பெல்லாம் பற்றி எரியுதே, எய்யையோ அன்பில்லா லிடர் இட்ட அமுது. இல்லறம் துறவறம் தானம் தவம் கல்வி நல்லோருறவு நோன்பு வணக்கம் முதலிய யாவும் அன்பில்லையேயானால் காட்டில் வீணாக முளைத்திருக்கும் விழலுக்கு முத்துளையேற்றமிட்டு தண்ணீர் இறைத்ததை போலாகும். அன்புடையவன் செய்த தீமையும் நன்மையாகும், அன்பில்லாதவன் செய்த நன்மையும் தீமையாகும். திருக்குறள். பொய்மையும் வாய்மையிடத்த புரை தீர்ந்த மெய்மை பயக்கும் எனின். முத்து வியாபாரிகள் முத்து சலாபம் குளிக்கும் இடத்திலும் போய் சிப்பிகளை மொத்தமாய் வாங்கி ஒவ்வொன்றாக அறுத்து பார்ப்பார்கள். அதில் சுமார் 100,000 சிப்பிகளுக்கு மேல் அறுத்தால்தான் அதிலிருந்து அகஸ்மாத்தாய் முத்து கிடைக்கும். அதுபோல மனமானது மாய பிரகிருதியில் சிக்கி இருக்கும் போது திடீரென்று அன்புண்டாவது அருமை. ஆனது பற்றி அங்கனம் பக்தி இல்லாத வேளையிலும் அப்பா அரசே முத்தே முதலே கண்ணே பொன்னே என்று தோத்திரம் பண்ண வேண்டும். அதனால் அரக்கு ஆனது உஷ்ணம் அதிகரிக்க அதிகரிக்க உருகுவதைப் போல தோத்திரம் பாடிக்கொண்டே இருக்க மனமானது அருவிற் கலந்து அன்போதயமாகும்படி செய்யும். மனமானது அடங்கினாலன்றோ சர்வமும் சித்தியாகும். வாயுவும் அடங்கும், பஞ்சேந்திரியங்களும் நசிக்கும். மனம் அடங்காவிட்டால் என்ன செய்கிறது? வாயுவைத்தானே அடக்கி அதன் மூலமாய் மனதை நிறுத்த முயல வேண்டும். மனம் அடங்குவதென்றால் சாமான்யமா? மனமானது கிளைகள் தோறும் தாவி கொண்டு சஞ்சரிக்கின்ற குரங்குக்கு சமானமானதல்லவா? குரங்கு தாவி கொண்டு அலைவதைப் போல இந்த மனமும் ஒரு கண்ணிமைக்கும் பொழுதிற்குள் காசி, ராமேஸ்வரம், இங்கிலாந்து, அமெரிக்கா, வானலோகம், பாதாளலோகம் முதலிய 1008 அண்டங்களிலும் புகுந்து விளையாடும். ஆதலால் வாயுவை நிறுத்தாமல் மனமே அடங்கி விடுவதாய் இருந்தால் பருத்தி புடவையாய் காய்த்தது போல ஆகும். ஒருவன் வாயுவை நிறுத்தாமல் மனதையே நிறுத்தி விடுவானேயானால் அவன் ஸ்ரீ கண்ணப்ப நாயனார், ஸ்ரீ மாணிக்க வாசக பெருமாள், வடலூர் ஸ்ரீ ராமலிங்க பெருமாள் இவர்கள் போன்ற தலையன்பு வாய்ந்து பிறவியிலேயே ஞான செல்வமும் உடைய மகனாக பிறந்திருக்க வேண்டும். அப்படி இல்லாவிடில் வாயுவை நிறுத்தினால் அன்றி மனம் ஒருபோதும் அடங்காது. சில மனிதர்களை பார்த்து நீர் ஏன் கோவிலுக்கு சுவாமி தரிசனம் செய்ய வரவில்லை என்று ஒருவர் கேட்டால் அதற்கு அவர்கள் எல்லாம் மனம்தானே காரணம், வீட்டில் இருந்தால் என்ன, கோவிலுக்கு வந்தால் என்ன, நான் இங்கிருந்தே சுவாமியை தியானம் செய்து கொண்டிருக்கிறேன், எல்லாம் ஒன்றுதானே என்று வெளிக்கு மாத்திரம் வாய்ஞானம் பேசிவிட்டு இருப்பவர்களைப் போல ஒருவன் யதார்த்தத்தில் தன் மனதை வசப்படுத்தாமல் கேட்பவர் திருப்தி அடையும்படி சொல்லிக் கொள்வதனால் யாது பிரயோஜனம்? தான் பசியாய் இருக்கும்போது வேறொருவர் வந்து சாப்பிட்டாய் விட்டதா என்று கேட்டால் சாப்பிட்டு விட்டேன் என்று சொல்வதால் தான் பசிப்பினி தீருமா? சாப்பிட்டால் அன்றோ தீரும்.
மனமானது சுத்த மனம், அசுத்த மனம் என இருவகை. காம, குரோத, லோப, மோக, மதம், ஆச்சரியம் என்னும் ஷட்கர்மங்களில் சங்கற்பம் என்னும் விருப்பமுள்ள மனம் அசுத்த மனம். அவைகளில் வெறுப்படைந்து பிரகாசியா நிற்பது சுத்த மனம். இந்நில உலகிற் காணப்படா நின்ற அனித்தியமான சகல வஸ்துக்களையும் அடையும்படி செய்து தாழ்த்த வல்லதும் அவைகளில் வெறுப்புற்று நீங்கி ஆத்ம ஞானத்தை பெற செய்து உயர்த்த வல்லதும் இந்த மனமே. மனதினார் செய்ய பெற்ற தொழிலே தொழிலாகும். மனத்தினால் விடுபட்டதே விடுபட்டாதாகும். மனோ சாஞ்சல்யத்தை விட்டு நீங்கியவர்களே உத்தமமான ஆத்ம ஞான நிஷ்டையை உடையவர்கள். மனமானது நசித்தால் சனன மரணம் என்னும் பெரிய கானகம் நாசமாகும். மனமயக்கம் எனும் வித்தின் முளையால் மாயா மலம் எனும் கொடிய விஷ விருட்சம் பற்பல துன்பம் எனும் கிளைகளுடன் செலுத்தோங்கி வளரும். இச்சிக்கப்படா நின்ற சகல வஸ்துக்களையும் விரும்பாமல் நீக்கினவர்களை மனதை ஜெயித்தவர்கள். ஏனெனில் தீனியாசை யோனியாசை என்னும் இரண்டு நுள் சில காலம் வரையில் நீத்திருப்பினும் இருக்கலாம். மகான்களால் போதிக்கப்பெறும் நல்லுபதேசத்தினாலும் சுருதி முடிவாகிய மகா வாக்கியத்தாலும் பழக்கம் என்னும் ஆத்மானுசந்தானம் செய்து நான் என்னும் சங்கற்பம் தனந்த நெஞ்சால் நிகரற்ற மெய்ஞான சுகம் உதயமாகும். நான் என்னுடையது என்னும் அகங்கார மமகாரங்களை தொலைக்காத வரையில் உண்மையான ஞானோதயமாகாது. ஞானோதயமாகாவிட்டால் பிரபஞ்சம் தோன்றும். அப்போது பிரம்மன் தோன்றாது. காங்கென்னும் காற்றிற் ஆடி போல சுழலா நின்ற மனமானது நசித்தாலன்றி அகந்தை நீங்காது. நான் கொடுப்பேன் நீ கொடுப்பீர் என்னும் கருத்துள்ளவர் முக்தியை விரும்புவதானது இருளை துணையாக கொண்டு சூரியனை பார்க்க விரும்பியது போலாகும். மனமானது சதா எந்த பொருளை பற்றி சிந்தித்து கொண்டிருக்கிறதோ அந்த பொருள் சித்திக்கும். ஒரு கடிகாரத்தை பல நாள் வரையிலும் விடாமல் அதையே பார்த்து கொண்டு வந்தால் கடிகாரத்தை பாராமலே மணி இவ்வளவு என்று சொல்வதற்கு வலிமை உண்டாகும். அதனால் மனம் அந்த கடிகாரத்தின் அம்சத்தை பொருந்தி இருக்கிறது. எந்த பொருளையும் மேன்மையாக பாவித்தால் மேன்மையையும், கேவலமாக பாவித்தால் கேவலத்தையும் தருகின்றது. எப்படியெனில், பரம துஷ்டனாகிய ஒருவனை நாம் நல்ல சாதுவாக பாவித்தால் அவன் நம்மளவிற்கு சாதுவாகவே இருப்பான். நல்ல சாதுவையும் துஷ்டனாக பாவித்தால் அவன் நமக்கு மட்டும் பிரபல துஷ்டனாகவே இருப்பான். அதுபோல ஒரு கேவலமான வஸ்துவையும் கடவுளாக சர்வம் பிரம்மம் மயமாக பாவித்தால் அது கடவுள் தன்மையை பெற்று சகல வரப்பிரசாதங்களையும் கொடுக்கின்றது. அங்ஙனம் கருதாவிட்டால் அவர்களை விட்டு விலகி விடுகின்றது. ஓம். தொடரும்.